STV Bakthi channel அனைவருக்கும் நமஸ்காரம். ஆடி 18 ஆடிப்பெருக்கு தின நல்வாழ்த்துக்கள். ஆடிப்பெருக்கு இந்த சந்தோஷமான சிறப்பான விசேஷமான இன்றைய தினம் நாம இருக்கிறது ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம். காவிரி தாலாட்டம் கொள்ளிடம் சீராட்டம் அரங்கனின் சயனம் இங்கே அப்படின்னு பாடுவது போல இங்கே அரங்கநாதர் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். இந்த அம்மா மண்டப அந்த பூலோக வைகுண்டமாம் ஸ்ரீரங்கத்துல அம்மா மண்டப காவேரியில நம்ம இருக்கோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மக்கள் அத்துணை பேர் குமர்ந்திருக்கிறார்கள். எதற்காக? ஆடிப்பெருக்கு பண்டிகை கொண்டாட. இன்றைய தினம் என்ன பண்ணணும் அப்படின்னா, புதுமண தம்பதியர்கள் தன்னுடைய தாலி சரடு, இந்த தாலியை பிரித்து கொடுக்கும் தினத்தை இன்றைய தினம் பண்ணிக்கொள்கிறார்கள். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்கினாலும் அது பெருக்காக எடுக்குமாம். அதனால அதுக்கு பேரு ஆடி பெருக்கு என்று பெயர் காரணம் வந்தது. 18 என்கிற எண், அந்த எண் ரொம்ப விசேஷமானது. ஆடி மாசம் எப்பவுமே நல்ல விஷயங்களை நம்ம செய்யறது இல்ல, சுப காரியங்களை. ஆனா இந்த ஆடி 18 அன்னைக்கு மட்டும் நம்ம செய்யறோம். எதனால அப்படின்னா, எல்லா காரியங்களுமே எதை எடுத்தாலும் அந்த தொழில் வியாபாரம் எதுவா இருக்கட்டும் அது பல மடங்கு பெருகக்கூடியது. அதனாலதான் பெயரிலேயே பெருக்குன்னு இருக்கு. இன்றைய தினம் காவேரி பிரவாகமாக நிறைவாக ஓடிக்கொண்டிருக்கிறாள். அவள் எத்தனை மகிழ்ச்சியாக இருக்கிறாளோ அதே போல நம்மளுடைய வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சி நிரந்தரமாக நிறைந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுகிறது. புதுமண தம்பதியர்கள் பழைய மாலைகளை, அவர்களுடைய கல்யாண மாலையை கொண்டு வந்து இங்கே காவேரி ஆற்றங்கரையில சமர்ப்பிப்பார்கள். அது மட்டும் இல்ல, அந்த காவேரி கரைக்கு பூஜை செய்வார்கள். பழங்கள், தேங்காய், வெத்தலை பாக்கு உடைத்து காதோல கருகமணி என்று ஒன்னை வைத்து அதை விட அது கூடவே பச்சரிசி, பருப்பு, வெல்லம் கலந்த காப்பரிசி, அது ரொம்ப முக்கியம். அந்த காப்பரிசியும் வைத்து விளக்கேற்றி சூடம் தீபாரதனை காட்டி காவேரி அம்மனுக்கு பூஜை செய்வது மிக சிறப்பான பலன்களை இன்றைய தினம் நமக்கு கொடுக்கக்கூடியது. நீங்களே இங்க பார்த்து கொண்டிருப்பீர்கள், எத்தனை பேர் வந்து இன்னைக்கு இந்த பூஜையை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். புதுமண தம்பதியர் மட்டுமல்ல, எல்லோரும் இன்றைய தினம் அந்த சாலை சரடு, அந்த மங்கள நாண்களை இன்னைக்கு மாற்றிக்கொள்வது மிகவும் விசேஷமான ஒரு பலனை தரக்கூடியது. அதுவும் தம்பதியரா வந்து செய்யும் போது ஒரு மனசுல வந்து ஒரு உற்சாகம் பிறக்கும். அந்த உற்சாகத்தோட இந்த வருடம் முழுவதும் மட்டுமல்ல, எப்போதும் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பது ஐதீகம். இன்றைய தினம் நம்மளால் முடிந்த தான தர்மங்களையும் செய்து காவேரி அம்மனை போற்றி வணங்கினால் நம் வாழ்க்கை சகல சௌபாகியத்தோடு நல்லபடியாக இருக்கும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு காவேரி அம்மனுக்கு நமஸ்காரத்தை பண்ணிக்கொண்டு, காவேரி அம்மா காவேரி அம்மா நீ நல்லபடியா எல்லாரையும் வச்சுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே போல நீர் நமக்கு ரொம்ப முக்கியம். நீர் இல்லாம ஏதாவது ஒரு வேலை செய்ய முடியுமா?
செய்ய முடியாது. அப்ப இந்த நீர்நிலைகளை நாம வணங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பண்டிகை நாம கொண்டாடுறோம். ஆடி 18 அப்படிங்கிற இந்த பண்டிகை நாம கொண்டாடுறோம். ஆகவே இந்த ஆடி மாதத்தில் நாம் காவேரியை வணங்கி நம் வாழ்க்கையில் முன்னேறலாம், நல்ல வசதிகள் எல்லாம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையோடு செய்யணும். முதல்ல நமக்கு நம்பிக்கை வேணும். நான் இதை பண்ணினா எனக்கு கண்டிப்பா நல்லது நடக்குங்கிற நம்பிக்கையோட நாம இந்த பூஜையை நாம் செய்யலாம். அது மட்டும் இல்ல, இங்க அம்மா மண்டபத்துக்கு வர முடியல அப்படின்னா எங்கெல்லாம் நீர்நிலைகள் இருக்கோ அந்த நீர்நிலைகளுக்கு சென்று நாம் நம்ம இந்த காவேரி அம்மனையும் நீர்நிலைகளையும் வணங்குவது மிகவும் சிறப்பை தரும். அம்மா மண்டபம், திருவையாறு, தஞ்சாவூர், கும்பகோணம், காவேரி முடியக்கூடிய அந்த மாயவரம் எல்லா இடங்கள்லையும் விசேஷம். காவேரி தொடங்குவது தலைக்காவேரியில், முடிவதோ பூம்புகார்ல. இங்க எங்க வேணாலும் நம்ம வந்து பூஜை செய்யலாம். அதுவும் அம்மா மண்டபத்துல பண்றது பல மடங்கு புண்ணியங்களை தரும். அதற்காக தான் பல்வேறு இடங்கள்லேருந்து இந்த ஊருக்கு வந்திருக்கிறார்கள். ஏன்னா பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கம் முதல் திவ்ய தேசம். இந்த முதல் திவ்ய தேசத்திலே அரங்கனின் திருவடியை பணிந்து நாம இந்த காவேரி அம்மன் பூஜை பண்ணினோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் சிறப்பு பெறலாம், சகல சௌபாகியங்களையும் பெறலாம், வாழ்க்கை வளமுடன் நலமுடன் இருக்கும் என்று பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு காவேரி அம்மனுக்கு நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி. எல்லோருக்கும் எல்லா விதமான நன்மைகளும் நடக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சர்வ ஜனோ சுகி பவந்து. நன்றி.
சக்தியின் வடிவாய் நின்று சங்கடம் தீர்க்கும் தாயே, சகலமும் நீயே என்று உன்னடி தாழ் பணிந்தோ. நல்லதெல்லாம் பார்க்க சொல்லி கண்ணு ரெண்ட கொடுத்தா, நமக்கு ஒரு கஷ்டம் நான் நொடியில தடுத்தா. நாட்டரசங்கோட்டையில வாழுங்கண்ணாத்தா, நாட்டரசங்கோட்டையில வாழுங்கண்ணாத்தா, நன்மை வந்து சேரும் அவ கண் திறந்து பார்த்தா, நன்மை வந்து சேரும் அவ கண் திறந்து பார்த்தா.
அம்மா சக்தி தாயே எம்மை ஆதரிப்பவள் நீயே, அன்பாய் பக்தி கொண்டால் நல்ல அருள் கொடுக்கிற தாயே.
சிவகங்கை எல்லையில பிள்ளவயல் இருக்கு, ஊருக்குள்ள காளிக்கு ஒரு கோயிலும் இருக்கு. காப்பாத்துங்கடமை அந்த காளிக்கு இருக்கு, காப்பாத்துங்கடமை அந்த காளிக்கு இருக்கு. கண்கலங்கி கவலைப்பட்டு கலங்குவதெதுக்கு, கண்கலங்கி கவலைப்பட்டு கலங்குவதெதுக்கு.
அம்மா சக்தி தாயே எம்மை ஆதரிப்பவள் நீயே, அன்பாய் பக்தி கொண்டால் நல்ல அருள் கொடுக்கிற தாயே.
நல்லதையும் கெட்டதையும் பாகம் பிரிச்சாளே, புண்ணியத்தை மட்டும் நமக்கு சேர்த்து வச்சாளே. திருவொற்றியூரில் உள்ள பாகம் பெரியாளே, திருவொற்றியூரில் உள்ள பாகம் பெரியாளே, திருவடி பணிஞ்சிருந்தா சொகந்தருவாளே, திருவடி பணிஞ்சிருந்தா சொகந்தருவாளே.
அம்மா சக்தி தாயே எம்மை ஆதரிப்பவள் நீயே, அன்பாய் பக்தி கொண்டால் நல்ல அருள் கொடுக்கிற தாயே.
எறும்புக்கும் கூட அவ உணவளிப்பாளே, எங்கெங்கும் நிறைஞ்சிருந்து அவ சிரிப்பாளே. உருவாட்டி வாழ்பவளாம் பெரிய நாயகி, உருவாட்டி வாழ்பவளாம் பெரிய நாயகி. உண்மைக்கொரு விளக்கம் அம்மா அவளின் காலடி, உண்மைக்கொரு விளக்கம் அம்மா அவளின் காலடி.
அம்மா சக்தி தாயே எம்மை ஆதரிப்பவள் நீயே, அன்பாய் பக்தி கொண்டால் நல்ல அருள் கொடுக்கிற தாயே.
காசை வெட்டி போட்டு புட்டா கனவு பலிக்குது தினம், கொல்லங்குடி கிட்ட இந்த கதையும் நடக்குது. குறுக்கத்தி சித்தர் வணங்கிய கதையும் இருக்குது, குறுக்கத்தி சித்தர் வணங்கிய கதையும் இருக்குது. வெட்டுடைய காளிக்கொரு வேகம் இருக்குது, வெட்டுடைய காளிக்கொரு வேகம் இருக்குது.
அம்மா சக்தி தாயே எம்மை ஆதரிப்பவள் நீயே, அன்பாய் பக்தி கொண்டால் நல்ல அருள் கொடுக்கிற தாயே.
நல்ல வெண்ண கையில் இருக்க நெய்க்கலையனுமா, முத்துமாரி துணை இருக்க கலங்கி நிக்கணுமா. கல்லுக்குள்ள சாமிய வச்சது நம்பிக்கைதானம்மா, கல்லுக்குள்ள சாமிய வச்சது நம்பிக்கைதானம்மா. நம்பிக்கைதான் மாறி நிக்குது தாயமங்கலமா, நம்பிக்கைதான் மாறி நிக்குது தாயமங்கலமா.
அம்மா சக்தி தாயே எம்மை ஆதரிப்பவள் நீயே, அன்பாய் பக்தி கொண்டால் நல்ல அருள் கொடுக்கிற தாயே.
பொண்ணு பொருள் செல்வமெல்லாம் கொடுக்க வந்தவளாம், பொல்லாங்கு தீமையெல்லாம் தடுக்க வந்தவளாம். பாகநேரி கோயில் கொண்ட புல்வநாயகி, பாகநேரி கோயில் கொண்ட புல்வநாயகி. பாசமுகம் பார்த்து புட்டா இன்பம் தானடி, பாசமுகம் பார்த்து புட்டா இன்பம் தானடி.
அம்மா சக்தி தாயே எம்மை ஆதரிப்பவள் நீயே, அன்பாய் பக்தி கொண்டால் நல்ல அருள் கொடுக்கிற தாயே.
நேரம் எப்ப கூடி வரும் என்று தினம் ஏங்கி நெஞ்சுருகும் சனங்கள் எல்லாம் நாளாச்சு தூங்கி. வீரமாகாளி வந்தா அன்பு முகம் தாங்கி, வீரமாகாளி வந்தா அன்பு முகம் தாங்கி, அவன் என்ன செழிச்ச இடம் நம்ம அறந்தாங்கி, அவன் என்ன செழிச்ச இடம் நம்ம அறந்தாங்கி.
அம்மா சக்தி தாயே எம்மை ஆதரிப்பவள் நீயே, அன்பாய் பக்தி கொண்டால் நல்ல அருள் கொடுக்கிற தாயே.
மானாமதுரை எங்கும் மணக்குது மல்லி, மல்லிகையின் வாசமெல்லாம் ஆனந்தவல்லி. ஆத்திக்கப்பா ஓங்கொறைய அவளிடம் சொல்லி, ஆத்திக்கப்பா ஓங்கொறைய அவளிடம் சொல்லி, ஆதரிச்சு தோண வருவா ஆனந்தவல்லி, ஆதரிச்சு தோண வருவா ஆனந்தவல்லி.
அம்மா சக்தி தாயே எம்மை ஆதரிப்பவள் நீயே, அன்பாய் பக்தி கொண்டால் நல்ல அருள் கொடுக்கிற தாயே.
உருகிற மெழுக போல உள்ளம் படைச்சவளே, உலகத்து அழகையெல்லாம் ரசிச்சிருப்பவளே. திருகப்பூர் மாரியம்மா என்னும் பெயரினிலே, திருகப்பூர் மாரியம்மா என்னும் பெயரினிலே, தீய போல காத்த போல பரவி நிற்பவளே, தீய போல காத்த போல பரவி நிற்பவளே.
அம்மா சக்தி தாயே எம்மை ஆதரிப்பவள் நீயே, அன்பாய் பக்தி கொண்டால் நல்ல அருள் கொடுக்கிற தாயே.
தப்பு தப்பா போகும் கணக்கு மனுஷன் கணக்குதான், தண்டிக்கிற கணக்கு அந்த தெய்வ கணக்குதான். கொப்புடையா கோயில் ஒரு பாச கணக்குதான், கொப்புடையா கோயில் ஒரு பாச கணக்குதான். கணக்குக்கு விடை இருக்கு காரக்குடியில்தான், கணக்குக்கு விடை இருக்கு காரக்குடியில்தான்.
அம்மா சக்தி தாயே எம்மை ஆதரிப்பவள் நீயே, அன்பாய் பக்தி கொண்டால் நல்ல அருள் கொடுக்கிற தாயே.
நடக்கிற நல்லதும் கெட்டதும் நீ சொல்லித்தானே, நாடி வந்து உதவுறது ஓங்கோனந்தானே. மடப்புறங்காளி எங்க மனசுலதானே, மடப்புறங்காளி எங்க மனசுலதானே, மாளிகை கட்டி வச்சோம் சந்தோஷந்தானே, மாளிகை கட்டி வச்சோம் சந்தோஷந்தானே.
அம்மா சக்தி தாயே எம்மை ஆதரிப்பவள் நீயே, அன்பாய் பக்தி கொண்டால் நல்ல அருள் கொடுக்கிற தாயே.
இதுக்கு இது பொருத்தம்னு குறிச்சு வச்சவளே, இல்லைன்னு சொல்ல மாத்தி சிரிக்க வச்சவளே. புதுக்கோட்டை வாழ்ந்திருக்கும் புவனேஸ்வரி, புதுக்கோட்டை வாழ்ந்திருக்கும் புவனேஸ்வரி, பூமி சுத்தி சுழலுறது உன்னால் ஈஸ்வரி, பூமி சுத்தி சுழலுறது உன்னால் ஈஸ்வரி.
அம்மா சக்தி தாயே எம்மை ஆதரிப்பவள் நீயே, அன்பாய் பக்தி கொண்டால் நல்ல அருள் கொடுக்கிற தாயே.
கூடி வரும் கூட்டமெல்லாம் கும்பிடும் தெய்வமடி, கோலத்துல புள்ளி போல மறைஞ்ச தெய்வமடி. பூமாயி திருப்பத்தூர் புகழும் தெய்வமடி, பூமாயி திருப்பத்தூர் புகழும் தெய்வமடி. பூமியெல்லாம் பொன்னா மாற பிறந்த தெய்வமடி, பூமியெல்லாம் பொன்னா மாற பிறந்த தெய்வமடி.
அம்மா சக்தி தாயே எம்மை ஆதரிப்பவள் நீயே, அன்பாய் பக்தி கொண்டால் நல்ல அருள் கொடுக்கிற தாயே.
கண்டுப்பட்டி காளின்னு பேரெடுத்த காளி, கேட்டவர அத்தனையும் தந்துவிட்ட காளி. கோடிசனம் தேடி வரும் பொன்னான காளி, கோடிசனம் தேடி வரும் பொன்னான காளி. கண்டிப்பட்டி குடியிருக்கும் கண்ணான காளி, கண்டிப்பட்டி குடியிருக்கும் கண்ணான காளி.
அம்மா சக்தி தாயே எம்மை ஆதரிப்பவள் நீயே, அன்பாய் பக்தி கொண்டால் நல்ல அருள் கொடுக்கிற தாயே.
வாழ வச்சு பார்த்த இடம் எந்த இடம் கூறு, வாட்டங்களை போக்கும் இடம் எந்த இடம் கூறு. காமாட்சி காவ காக்கும் செய்களத்தூரு, காமாட்சி காவ காக்கும் செய்களத்தூரு. காலஞ்சொல்லும் கருத்துக்களை மறுப்பது யாரு, காலஞ்சொல்லும் கருத்துக்களை மறுப்பது யாரு.
அம்மா சக்தி தாயே எம்மை ஆதரிப்பவள் நீயே, அன்பாய் பக்தி கொண்டால் நல்ல அருள் கொடுக்கிற தாயே.
ஆசை வச்சு பார்க்க வந்தோம் அருளை தரணுமே, அம்மாவும் தேசம் முழுதும் அமைதி வரணுமே. அரியநாச்சி குடியிருக்கும் மரவமங்களமே, அரியநாச்சி குடியிருக்கும் மரவமங்களமே. அன்றாடம் உன் பெருமை உலகம் சொல்லணுமே, அன்றாடம் உன் பெருமை உலகம் சொல்லணுமே.
அம்மா சக்தி தாயே எம்மை ஆதரிப்பவள் நீயே, அன்பாய் பக்தி கொண்டால் நல்ல அருள் கொடுக்கிற தாயே.
நாடறிஞ்ச தெய்வம் ஒண்ணு பக்கத்துல இருக்கு, நாடி வந்த மனசுக்குள்ள நிக்காது செருக்கு. பாவத்துக்கு தீர்ப்பு சொல்லும் பக்குவமும் இருக்கு, பாவத்துக்கு தீர்ப்பு சொல்லும் பக்குவமும் இருக்கு. பரமக்குடியில் வாழும் முத்தாலம்மனுக்கு, பரமக்குடியில் வாழும் முத்தாலம்மனுக்கு.
அம்மா சக்தி தாயே எம்மை ஆதரிப்பவள் நீயே, அன்பாய் பக்தி கொண்டால் நல்ல அருள் கொடுக்கிற தாயே. அம்மா சக்தி தாயே எம்மை ஆதரிப்பவள் நீயே, அன்பாய் பக்தி கொண்டால் நல்ல அருள் கொடுக்கிற தாயே.
கண்மணியே கண்மணியே கண்மூடி தூங்கு, கண்ணா தயிருக்க எங்கவல கண்ணே நீ தூங்கு. கலியுகம் காக்க வந்த கண்ணாத்த சாமிடா, வலிதனை போக்க வந்த மருந்தந்த தாயிடா. நாளைய பொழுது நல்லதா விடியும் நம்பிக்கையுடனே தூங்குடா. காலையில் எழுந்து கோயில வணங்கி அம்மாவின் அருள வாங்குடா. கண்மணியே கண்மணியே கண்மூடி தூங்கு, கண்ணா தாயிருக்க எங்கவல கண்ணே நீ தூங்கு. துன்பம் வந்து சேரையில விலகிடும் பூமிடா, இன்பம் தரும் சொந்தம் இங்கே உண்மையில சாமிடா. அவளையும் வணங்கி எப்போதும் நினைக்க ஆனந்தம் வந்திங்க சேருமடா. கவலைகள் யாவுமே காற்றோடு காற்றாக கரைஞ்சுதான் எங்கெங்கோ போகுமடா. ஆள வந்த ராசா ஒன்ன ஆதரிக்கும் தாயிடா, வாழ வழி காட்டும் நம்ம கண்காக்கும் தேவிடா. அம்மா தாயே எங்க கண்ணா தாளே அடி அம்மா தாயே கண்ணா தாளே ஆதரிப்பவளும் நீயடி, அல்லலை போக்கிடும் தாயடி. கண்மணியே கண்மணியே கண்மூடி தூங்கு, கண்ணா தாயிருக்க ஏன் கவலை கண்ணே நீ தூங்கு. ஆயிரம் கண் போதாதடா அவ முகம் பார்க்கவே, ஆயுளுந்த போதாதடா அவ புகழ் கேட்கவே. சாதி பேதமில்லா சன்னதி வந்தாலே நீதி சொல்லும் அந்த தாயின் குணம். சாதி போருக்கெல்லாம் போதிக்கும் தெய்வத்தை நேசிக்குமே இந்த சேயின் மனம். உண்மை வடிவான அந்த உத்தமிய பாடுவோம், தன்மையுள்ள தாயவளின் தயவுல வாழுவோம். அம்மா தாயே எங்க கண்ணா தாளே, அம்மா தாயே கண்ணா தாளே ஆதரிப்பவளும் நீயடி, அல்லலை போக்கிடும் தாயடி. கண்மணியே கண்மணியே கண்மூடி தூங்கு, கண்ணா தாயிருக்க எங்கவல கண்ணே நீ தூங்கு. கலியுகம் காக்க வந்த கண்ணாத்த சாமிடா, வலிதனை போக்க வந்த மருந்தந்த தாயிடா. நாளைய பொழுது நல்லதா விடியும் நம்பிக்கையுடனே தூங்குடா. காலையில் எழுந்து கோயில வணங்கி அம்மாவின் அருள வாங்குடா. கண்மணியே கண்மணியே கண்மூடி தூங்கு, கண்ணா தாயிருக்கையே கவல கண்ணே நீ தூங்கு.
சக்தி தரும் பக்தி தரும் முக்தி தரும் தாயே, பக்த குறை தினமறிந்து தீர்ப்பவளும் நீயே.
சக்தி தரும் பக்தி தரும் முக்தி தரும் தாயே, பக்த குறை தினமறிந்து தீர்ப்பவளும் நீயே.
பாகம் பிரியாளே எங்கள் பாவவினை தீர்ப்பவளே.
பாகம் பிரியாளே எங்கள் பாவவினை தீர்ப்பவளே.
சக்தி தரும் பக்தி தரும் முக்தி தரும் தாயே, பக்தர் குறை தினமறிந்து தீர்ப்பவளும் நீயே.
சக்தி தரும் பக்தி தரும் முக்தி தரும் தாயே, பக்த குறை தினமறிந்து தீர்ப்பவளும் நீயே.
நாளெல்லாம் ஆடி ஓடி தேடி பாவங்கள் சேர்த்தோமே, நாடிய துன்பத்தால் வாடிடும் போது உனை வந்து சேர்ந்தோமே. அம்மா எம்மை காப்பவளே, அகிலத்தின் ஜோதியாய் இருப்பவளே, பாகம் பிரியாளே எங்கள் பாவவினை தீர்ப்பவளே.
பாகம் பிரியாளே எங்கள் பாவவினை தீர்ப்பவளே.
சக்தி தரும் பக்தி தரும் முக்தி தரும் தாயே, பக்தர் குறை தினமறிந்து தீர்ப்பவளும் நீயே.
சக்தி தரும் பக்தி தரும் முக்தி தரும் தாயே, பக்த குறை தினமறிந்து தீர்ப்பவளும் நீயே.
காணாத காட்சி காண வாங்க திருவொற்றியூர் வரைக்கும், வீணான சோகம் விலகி போக பெருவெற்றி பல கிடைக்கும். தாயே உன்ன நம்பி வந்தோம், நீயே கதி என சரணடைந்தோம். பாகம் பிரியாளே எங்கள் பாவவினை தீர்ப்பவளே.
பாகம் பிரியாளே எங்கள் பாவவினை தீர்ப்பவளே.
சக்தி தரும் பக்தி தரும் முக்தி தரும் தாயே, பக்தர் குறை தினமறிந்து தீர்ப்பவளும் நீயே.
சக்தி தரும் பக்தி தரும் முக்தி தரும் தாயே, பக்த குறை தினமறிந்து தீர்ப்பவளும் நீயே.
பாகம் பிரியாளே எங்கள் பாவவினை தீர்ப்பவளே.
பாகம் பிரியாளே, எங்கள் பாவவினை தீர்ப்பவளே.
சக்தி தரும் பக்தி தரும் முக்தி தரும் தாயே, குறை தினமறிந்து தீர்ப்பவளும் நீயே.
சக்தி தரும் பக்தி தரும் முக்தி தரும் தாயே, பக்தர் குறை தினமறிந்து தீர்ப்பவளும் நீயே. சத்தியமடி சத்தியமடி நீ இருப்பது தாயே, வித்தைகள் பல கற்றிடும் ஒரு புத்தியை தருவாயே. சத்தியமடி சத்தியமடி நீ இருப்பது தாயே, வித்தைகள் பல கற்றிடும் ஒரு புத்தியை தருவாயே.
ஆத்தா எங்க கண்ணுடையா, அவ ஆயிரம் ஆயிரம் கண்ணுடையா, பாடி அழைச்சா வந்திடுவா எங்க பாசமுள்ள கண்ணுடையா. சக்தியின் வடிவே சித்திர நிலவே, பக்தரின் குறையை தீர்த்திடுவாயே. ஆடி வந்தோம் பாடி வந்தோம் தேடி வந்தோம் தாயே, ஆதரிப்பாய் ஆதரிப்பாய் கூட வந்து நீயே. ஆடி வந்தோம் பாடி வந்தோம் தேடி வந்தோம் தாயே, ஆதரிப்பாய் ஆதரிப்பாய் கூட வந்து நீயே.
சத்தியமடி சத்தியமடி நீ இருப்பது தாயே, வித்தைகள் பல கற்றிடும் ஒரு புத்தியை தருவாயே. சத்தியமடி சத்தியமடி நீ இருப்பது தாயே, வித்தைகள் பல கற்றிடும் ஒரு புத்தியை தருவாயே.
ஆத்தா எங்க கண்ணுடையா, அவ ஆயிரம் ஆயிரம் கண்ணுடையா, பாடி அழ.